வணக்கம். இந்த சேனலை இதுவரை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மட்டும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி. வணக்கம். இன்றைய ராசி பலன் நிகழ்ச்சியில் உங்களை எல்லாம் சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். இன்றைய நாள் இனிய நாளாக அமைய எல்லாம் வல்ல இறைவனை பிரார்த்திக்கிறேன். இன்றைய நாள் பற்றி பார்க்கலாம். குரோதி வருடம் கார்த்திகை மாதம் ஐந்தாம் நாள் புதன்கிழமை இருபது பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. இன்று சுப முகூர்த்த நாள். தேய்பிறை பஞ்சமி திதி மாலை ஒன்பது நாற்பத்தி ஒன்று வரை. புனர்பூசம் நட்சத்திரம் மாலை ஏழு ஐம்பத்தி நாலு வரை. சித்த யோகம் மாலை ஆறு முப்பதிலிருந்து ஏழு முப்பது வரை. ராகு காலம் மதியம் பனிரெண்டிலிருந்து ஒன்று முப்பது வரை. குளிகை காலம் காலை பத்து முப்பதிலிருந்து பனிரெண்டு மணி வரை. யமகண்டம் காலை ஏழு முப்பதிலிருந்து ஒன்பது வரை. சூலம் வடக்கு, பரிகாரம் பால். சூரிய உதயம் காலை ஆறு மணி பதினைந்து நிமிடம். இன்று சமநோக்கு நாள். சந்திராஷ்டமம் அனுசம் கேட்டை நட்சத்திரங்களுக்கு. ராசி விருச்சிகம். சந்திரன் கடகத்தில் பிரவேசிக்கிறார். இப்பொழுது ராசி பலனுக்குள் செல்லலாம். மேசம். மேசராசி அன்பர்களே, உங்களுக்கு இன்றைய நாள் வருவாய் அதிகரிக்கும் நாளாக அமையும். எல்லா காரியங்களும் அனுகூலமாக நடைபெறும். அரசு ஆதரவு கிடைக்கும். முக்கியஸ்தர்களின் உதவி கிடைக்கும். உத்தியோகத்தில் இருப்பவர்கள் அதிக உழைப்பை கொடுத்தாலும் வேலையை முடிப்பீர்கள். நிர்வாகத்தின் ஆதரவையும் பெறுவீர்கள். தொழில் வர்த்தகம் முன்னேற்றம் காணும். முயற்சிகள் யாவும் வெற்றி பெறும். கணவன் மனைவி இடையேயான உறவு இயல்பானதாகவும் ஆக்கப்பூர்வமானதாகவும் அமையும். தனவரவு பல வகையிலும் வந்து சேரும். செலவுகள் கட்டுக்குள் இருக்கும். ஆரோக்கியம் சீராகும். இன்று நீங்கள் விஷ்ணு பகவானை வணங்கி அவர் நல்லாசியை பெற்று நற்பலன்களை மேலோக்கிக் கொள்ளுங்கள். ரிஷபராசி, உங்கள் ராசிக்கு இன்றைய நாள் எல்லா நற்பலன்களும் உண்டாகும். உறவினர் வருகை மகிழ்ச்சி தரும். பாக்கிய விருத்தி உண்டாகும். உத்தியோகம், தொழில், வியாபாரம் மூலமாக வருவாய் அதிகரிக்கும். திருப்திகரமான நாளாக இன்றைய நாள் அமையும். கணவன் மனைவி, காதலன் காதலி உறவு சிற்சில கருத்து வேறுபாடுகள் உண்டாகி விலகும். பண வரவு சீராகவும் இயல்பானதாகவும் அமையும். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை முன்னேற்றமான நாளாக அமையும். முழு ஆரோக்கியமாக உணர்வீர்கள். தெய்வ நம்பிக்கை உண்டாகும். புகழ் ஓங்கும். நல்ல திருப்பங்களை சந்திப்பீர்கள். இன்று நீங்கள் வெங்கடேச பெருமானை வணங்கி அவர் நல்லாசியை பெற்று நற்பலன்களை மேலோக்கிக் கொள்ளுங்கள்.
மிதுன ராசி, இன்று நீங்கள் எதிர்பாராத நிகழ்வுகளை சந்திப்பீர்கள். நண்பர்களிடம் கவனமாகவே பேச வேண்டிய நாள். வேலையில் இருப்பவர்கள் அதிக கவனமுடன் வேலைகளை முடித்து கொடுப்பதில் முனைப்பை காட்ட வேண்டும். மறதியும் உடல் அலுப்பும் உண்டாகும். தொழில் வியாபாரம் சீரானதாக இருந்தாலும் செலவுகள் அதிகரிக்கும். கணவன் மனைவியிடையே உறவு மகிழ்ச்சிகரமானதாக இருக்கும். பணவரவு இயல்பாக இருந்தபோதும் செலவுகள் பயமுறுத்தும். தேக ஆரோக்கியம் பாதிக்கப்படும். மனம் குழப்பம் உண்டாகும். மற்றவர்களிடம் வீண் மனஸ்தாபங்கள் ஏற்படக்கூடும். இன்று நீங்கள் சற்று கவனமுடன் செயல்பட வேண்டிய நாள். இன்று ஆஞ்சநேய பகவானை வணங்கி அவர் நல்லாசியை பெற்று நற்பலன்களை மேலோக்கிக் கொள்ளுங்கள். கடகராசி, உங்கள் ராசிக்கு இன்றைய நாள் நல்ல நாளாகவும் செய்யும் செயல்களில் நேர்த்தியும் மனதில் நிம்மதியும் உண்டாகும். பணவரவு சீராக இருக்கும். தேக சௌக்கியம் முன்னேற்றம் அடையும். நிம்மதி தருவதாகவும் அமையும். வேலை செய்பவர்கள் தங்கள் திறமையை நிரூபிக்கும் நாளாக அமையும். வர்த்தகம், தொழில் முன்னேற்றம் முன்னேற்ற அறிகுறிகள் தோன்றும். புத்தி சாதுரியம், வாக்குவன்மை அதிகரிக்கும். கணவன் மனைவி இடையேயான உறவு சீராகும். பண வரவு பல வகையிலும் வந்து சேரும். நல்ல சுவையான உணவுகள் கிடைக்கும். இன்றைய நாள் உங்களுக்கு இனிய நாளே. இன்று குலதெய்வ வழிபாடு மேற்கொண்டு எல்லா நன்மைகளையும் மேலோக்கிக் கொள்ளுங்கள். அடுத்ததாக சிம்ம ராசி, இன்றைய நாள் உங்களுக்கு கட்டாயமான பயணங்கள் ஏற்படக்கூடும். பயணங்களால் விரயமும் உடல் சோர்வும் ஏற்படும். பணப்பற்றாக்குறை ஏற்படலாம். பொருட்களை பாதுகாப்பாக வைத்துக் கொள்வது நல்லது. திருட்டு பயம் ஏற்படலாம். தம்பதியினரிடையே ஒற்றுமை அதிகரிக்கும். வேலை, தொழில், வியாபாரம் சீராக நடைபெறும். மறதியால் இழப்புகளை சந்திக்கலாம். பணவரவு பற்றாக்குறையாக இருக்கும். உள்ளத்தில் குழப்பம் நிலவும். சிறு சிறு நோய்கள் ஏற்படும். சற்று கவனமாகவும் மன உறுதியுடனும் செயல்பட வேண்டிய நாள். இன்று நீங்கள் வீர ஆஞ்சநேயரை வணங்கி அவர் நல்லாசையை பெற்று நற்பலன்களை மேலோக்கிக் கொள்ளுங்கள். கன்னிராசி, இன்றைய நாள் உங்களுக்கு எல்லா காரியங்களும் சுலபமாகவும் லாபகரமாகவும் அனுகூலமாகவும் அமையும். உத்தியோகத்தில் இருப்பவர்கள் பதவி உயர்வு, சம்பள உயர்வு போன்றவற்றை சந்திக்கலாம். தொழில் வியாபாரம் முன்னேற்றமடையும். தொழில் வியாபாரம் முன்னேற்ற பாதையில் செல்லும். வருவாய் அதிகரிக்கும். முதலீடுகள் அதிகரிக்கும். காதலன் காதலி தம்பதியினரிடையே ஒற்றுமை அதிகரிக்கும். குடும்ப சுகம் மேலோங்கும். பணவரவு எதிர்பார்க்காத இடங்களில் இருந்தெல்லாம் வரக்கூடும். இன்று நல்ல ஆரோக்கியமாக உணர்வீர்கள். தேக திடம் பெறும். இன்று நீங்கள் லட்சுமி தேவியை வணங்கி அவர் நல்லாசியை பெற்று நற்பலன்களை மேலோக்கிக் கொள்ளுங்கள்.
துலாம் ராசி, இன்றைய நாள் உங்களுக்கு எல்லா காரியங்களும் அனுகூலமாகும். அரசு துறையில் நடைபெற வேண்டிய காரியங்கள் சாதகமாக முடியும். வழக்குகளில் சாதகமான நிலை பெறுவீர்கள். வேலை, தொழில், வியாபாரம் திருப்திகரமாகவும் லாபகரமாகவும் அமையும். தம்பதியினரிடையே ஒற்றுமை மேலோங்கும். சந்தோஷமான சம்பவங்கள் நடைபெறும். வருவாய் சீரானதாகவும் சிறப்பானதாகவும் அமையும். மற்றவர்களின் உதவும் மனம் உண்டாகும். நல்ல பலன் தரும் காரியங்களில் ஈடுபடுவீர்கள். இன்று நீங்கள் விஸ்வநாதரை வணங்கி அவர்கள் நல்லாசியை பெற்று நற்பலன்களை மேலோக்கிக் கொள்ளுங்கள். விருச்சிக ராசி, இன்றைய நாள் உங்களுக்கு இன்னும் சந்திராஷ்டம நாளாகவே தொடர்கிறது. தொட்ட காரியங்களில் தடை தாமதங்கள் ஏற்படும். வேலை செய்யும் இடத்தில் சக ஊழியருடன் அன்புடனும் கனிவுடனும் நடந்து கொள்வது நல்லது. வியாபாரம், தொழில் இவற்றில் முன்னேற்றத்திற்கான திட்டங்களை தீட்டி செயல்படுத்துவீர்கள். உறவுகளுடன் கனிவாக நடந்து கொள்ளுங்கள். கணவன் மனைவியிடையே கருத்தொற்றுமை ஏற்படும். மனதில் அமைதியின்மையும் குழப்பமும் மேலோங்கும். வருவாய் பற்றாக்குறை போக்கும். ஆரோக்கியம் சிறிது சிறிதாக முன்னேற்றம் காணும். இன்று நீங்கள் ஸ்ரீராமனை வணங்கி அவர் நல்லாசியை பெற்று நற்பலன்களை மேலோக்கிக் கொள்ளுங்கள். தனுசு ராசி, இன்றைய நாள் கவனமுடன் செயல்பட வேண்டிய நாள். சில காரியங்கள் தடை தாமதம் ஏற்படும். பற்றாக்குறை ஏற்படும் நாளாக அமையும். உடல்நிலையில் கவனம் செலுத்துவது நல்லது. கணவன் மனைவியிடையே உறவு முன்னேற்றம் காணும். வேலை செய்யும் இடத்தில் கவனம் வேண்டும். தேவையற்ற கெட்ட பெயரை சந்திக்கலாம். தொழில் வியாபாரம் மந்த நிலையில் நடைபெறும். வருவாய் இயல்பானதாக இருக்கும். குழந்தைகளின் செயல்பாடுகளில் கண்காணிப்பு அவசியம். உறவினருடன் உறவு சீராகும். வண்டி வாகனங்களில் செல்லும் போது கவனம் வேண்டும். இன்று நீங்கள் கல்யாணராமரை வணங்கி அவர்கள் நல்லாசியை பெற்று நற்பலன்களை மேலோக்கிக் கொள்ளுங்கள். மகர ராசி அன்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு போட்டித் தேர்வு பயிற்சிகளில் சிறப்பாக செயல்படுவீர்கள். புத்தி தெளிவு ஏற்படும். வாகன போஜன சுகங்கள் உண்டாகும். பல வழிகளிலும் பணம் வந்து சேரும். பெரிய மனிதன் என்ற பெயர் ஏற்படும். ஜீவன தொழில் வளமானதாக அமையும். குடும்ப சுகம் ஏற்படும். அரசாங்கத்தால் லாபம் உண்டாகும். எல்லா விதத்திலும் பூரண சுகம் உண்டாகும். எடுத்த காரியங்கள் எல்லாம் வெற்றிகரமாக நடைபெறும். இன்றைய நாள் உங்களுக்கு இனிய நாள். நீங்கள் குலதெய்வ வழிபாடு மேற்கொண்டு அவர்களுடைய நல்லாசியை பெற்று நற்பலன்களை மேலோக்கிக் கொள்ளுங்கள். கும்பராசி, இன்றைய நாள் உங்களுக்கு இது நாள் வரை தொல்லை கொடுத்து கொண்டிருந்தவர்கள் விலகுவார்கள். எல்லா நலன்களும் உண்டாகும். உத்தியோகத்தில் இருப்பவர்கள் மேலதிகாரிகளின் நல்லாதரவை பெறுவார்கள். தொழில் வர்த்தகம் முன்னேற்ற பாதையில் செல்லும். வரவுகள் சீரானதாக இருக்கும். செலவுகள் சிரமப்படுத்தும். உடல்நிலை சிறிது சிறிதாக முன்னேற்றம் ஏற்படும். தொட்ட காரியங்கள் தொடங்கும். கல்வியில் முன்னேற்றம் ஏற்படும். குடும்ப உறவு சீராகும். இயல்பான நல்ல நாளாகவே அமையும். இன்று நீங்கள் விஷ்ணு பகவானை வணங்கி அவர் நல்லாசியை பெற்று நற்பலன்களை மேலோக்கிக் கொள்ளுங்கள். மீனராசி, இன்றைய நாள் உங்களுக்கு சுலபமாக கடந்து செல்லும். நேர்மறை சிந்தனைகள் மேலோங்கும். செய்யும் காரியங்களில் சிரத்தையுடன் செய்வீர்கள். தொழில் வியாபாரம் செய்பவர்கள் வாடிக்கையாளர்கள் மனதறிந்து செயல்படுவார்கள். கணவன் மனைவி உறவு இயல்பானதாக அமையும். உறவினர் வருகை மகிழ்ச்சி தரும். ஆரோக்கியத்தில் முன்னேற்றம் ஏற்படும். வீட்டில் பராமரிப்பு செலவுகள் ஏற்படும். குழந்தைகள் வளர்ச்சியில் அக்கறை தேவைப்படும். வளர்ந்த குழந்தைகளாயிருப்பின் அவர்களுடைய கனிவான உபசரிப்பை பெறுவீர்கள். இன்று நீங்கள் ஸ்ரீனிவாச பெருமானை வணங்கி அவர் நல்லாசியை பெற்று நற்பலன்களை மேலோக்கிக் கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம். நாளை சந்திப்போம்.